வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக பார்க்குற ப்ராப்பர்ட்டி 8.5 ஏக்கர். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. தனி கிணறு சர்வீஸு, எம்டி விவசாய பூமி தான். இந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு கிணறு இருக்குது, ஒரு 7.5 ஹெச்பி சர்வீஸ் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸு, பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குது. நல்ல சமமான பூமி. தோப்பு பண்ணுறவங்களுக்கு ஒரு அற்புதமான இடம், சூப்பரான இடம். சுற்றியுமே கம்ப்ளீட்டாக தோப்பு தான். இது ஒன்று தான் வெறும் பூமி. இது வந்து பக்கத்தில் உப்பாறு டேமுக்கு போகக்கூடிய ஓடை, செக் டேம். பேக் சைடு ஃபுல்லாக செக் டேமு. பூமி நல்லா வாஸ்து பிரகாரம் வடக்கு கிழக்கு சருவு பூமி, வாஸ்துக்கு சூப்பராக இருக்குது. அதே போல் வடக்க உப்பாறு டேமுக்கு போகிற ஆறு கிழக்கு பக்கம் போகுது, அதுவும் வாஸ்துக்கு நல்ல அருமையான இடம். இது வந்து ஆறுங்க. ஏன்னா ஆற்றுக்கால் ஒட்டி இருக்கிறதுனால இங்கே தண்ணி தீராது எப்போவுமே. அது மாதிரி ஒரு இடம். தோப்பு பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். நல்லா பிளைன் பூமி. இது வந்து பஞ்சாயத்து ரோடு. பஞ்சாயத்து ரோடு மேலேயே உங்களுக்கு பூமி இருக்குது. இந்த பூமியோட விலை ஒரு ஏக்கர் 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. டோட்டல் ஏரியா 8.5 ஏக்கர். நல்ல ஒரு அற்புதமான ஒரு இடம். தோப்பு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான இடம். இந்த விலைக்கு பூமியிலே இல்லை. பிஏபி வாய்க்கால் பாசனம், தனி கிணறு சர்வீஸு, வாஸ்து பிரகாரம் அருமையான பூமி. இந்த பூமி யாருக்காவது தேவைப்படுதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9976805723. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.